கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 8வது வாரம் திங்கட்கிழமை. நம்பிக்கையின் குறிக்கோள். இயேசுவில் நண்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் இருப்பதும் இயங்குவதும் நாம் கடவுள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையினாலேதான். இந்த நம்பிக்கை தான் நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நோக்கி கரமுயர்த்த நமக்கு துணை புரிகின்றது. நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்தவும் தொடர்ந்து நம் வாழ்வின் தேவைகள் ஆண்டவர் நோக்கி மன்றாடவும் நமக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நம்பிக்கையின் குறிக்கோளாக நாம் காண்பது என்னவெனில் ஆன்மீக மீட்பை பெறுவது. இந்த ஆன்மீக மீட்பை பெறுகின்ற பொழுது நம்மிலே ஏற்படுகின்ற மாற்றம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது சொல்லில் அடங்காத ஒப்புயர்வற்ற மகிழ்ச்சியும் பேருவகையும் நாம் பெற்றுக்கொள்வோம். இதைத்தான் இயேசு சொல்கின்றார். நீங்கள் மீண்டும் என்னை காணுகின்ற பொழுது மகிழ்ச்சி அடைவீர்கள், அந்த மகிழ்ச்சி யாரும் உங்களிடமிருந்து எடுத்துவிட முடியாது என்று சொல்கின்றார். நிலையான இந்த உலகம் தர முடியாத ஆன்மீக மகிழ்ச்சியை நாம் ஒவ்வொருவரும் துய்த்து அனுபவிப்போம். இந்த மகிழ்ச்சியை துய்த்து அனுபவிக்க வேண்டுமெனில் நம்முடைய விசுவாச வாழ்விலே நாளும் வளர வேண்டும். அந்த விசுவாச வாழ்வில் வருகின்ற எல்லா எதிர்ப்புகளையும் எதிர்த்து போராடுகின்ற ஆழமான மன உறுதியும் நம்பிக்கையும் நமக்கு தேவை. இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்ற பொழுது பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது ஏறக்குறைய இயேசு இறந்து 30 ஆண்டுகளுக்கு பின்னால் அவரால் எழுதப்பட்டது. யாருக்காக? ஆசிய மைனர் பகுதியை வாழ்ந்து கொண்டிருந்த கிறிஸ்தவர்களுக்கு ஊக்கமும் ஆக்கம் அளிப்பதற்காக. ஏனெனில் அவர்கள் பல்வேறு தொல்லைகளுக்கு உள்ளானவர்களாக இருந்தார்கள், வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். இத்தகைய மக்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கும் விதத்தில், நம்பிக்கை கொடுக்கும் விதத்தில் இந்த திருமுகத்தை முதல் பாப்பிரையான பேதுரு எழுதுகின்றார். இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்ற பொழுது இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுடைய நிலை எப்படிப்பட்டது என்பதை சொல்லி காட்டுகின்றார். முதலாவதாக உயிர்த்த இயேசு கிறிஸ்துவின் வழியாக புது பிறப்பை அடைந்தவர்களாக இருக்கின்றோம் என்று சொல்லுகின்றார். இந்த புது பிறப்பானது நமக்கு உரிமை பேற்றினை, நிலை வாழ்வு என்னும் உரிமை பேற்றினை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையில் எதிர்நோக்கில் வாழ்பவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார். மேலும் இந்த எதிர்நோக்கில் வாழ்கின்ற பொழுது துன்பத்தைக் கண்டு துவண்டு விடாமல் இறைவனோடு இணைந்து துணிந்து போராடுகின்ற மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துகின்றார். மூன்றாவதாக, சோதிக்கப்பட்ட விசுவாசமே தூய்மையான விசுவாசம் என்பதை எடுத்துக்காட்டி, நம் சோதனை வாழ்விலே, விசுவாச வாழ்விலே சோதனைகளை சந்திக்கின்ற போது மனம் தளர்ந்து போய்விடக்கூடாது என்கின்ற ஒரு செய்தியும் அந்த கால கிறிஸ்தவர்களுக்கும் அவர்கள் வழியாக நமக்கும் சொல்லி காட்டுகின்றார். இந்த நோக்கத்தோடு இன்றைய நம்முடைய விசுவாச வாழ்வை பார்க்கின்ற பொழுது, விசுவாச வாழ்வின் அடிப்படையிலே மனிதர்களை நான்கு வகையாக பிரிக்கலாம். முதலாவதாக, இயேசு வருவதற்கு முன்னால் அவருக்காக அவரை காண விரும்பியவர்கள், காத்து கொண்டிருந்தவர்கள், அவரை காணாமலேயே மரித்து போனவர்கள். இயேசு சொல்வார் அல்லவா, உங்கள் கண்கள் பேறு பெற்றவை, அவை காண்கின்றன, உங்கள் காதுகள் பேறு பெற்றவை, அவை கேட்கின்றன. ஆனால் இறைவாக்கினர்களும் முதியவர்களும் இதை கேட்க காண விரும்பியும் அவர்கள் காணவில்லை, கேட்க முடியவில்லை என்று சொல்வாரே. அத்தகைய நிலையிலே வாழ்ந்து எதிர்நோக்கோடு வாழ்ந்து மரித்து போனவர்கள். இரண்டாவது நிலை, நமது ஆண்டவர் இயேசு இந்த உலகிலே வாழ்ந்த பொழுது அவரோடு வாழ்ந்து அவரை கண்டு அவரை அனுபவித்து அவருக்கு சான்று பகர்ந்தவர்கள். 1 யோவான் 1:1 படிக்கிற பொழுது, தொடக்கத்திலிருந்த வாக்கை நாங்கள் கேட்டோம், கண்களால் கண்டோம், உற்று நோக்கினோம், அதற்கு நாங்கள் சான்று பகர்கிறோம் என்று சொல்லி யோவான் சொல்லுவார். அதே போல அனுபவித்ததை சான்றாக வெளிப்படுத்திய நம்பிக்கையாளர்கள். மூன்றாவது நிலை, இயேசுவுக்கு பின்னால் அவர் இறந்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு அவர் மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கையிலே விசுவாசத்திலே வாழ்ந்து அவருக்கு சான்று பகர்ந்தவர்கள். அப்படி வாழ்ந்தவர்கள்தான் இயேசு பாராட்டுவதாக இருக்கும். இயேசு இறந்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு யோவான் புத்தகம் 20:29 தோமாவுக்கு காட்சி கொடுக்கின்ற பொழுது, நீ கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்று என்று சொன்னாரே, அந்த நிலையிலே இருப்பவர்கள். இந்த மூன்றாவது நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் நாம் எல்லோரும். ஆண்டவர் நம் கண்களால் காணவில்லை, இருந்தாலும் ஆண்டவர் மீது நாம் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம், ஆண்டவர் மீது நம் அன்பை வைத்திருக்கின்றோம், அவருடைய அன்பில் நிலைத்து வாழ நாம் வாஞ்சிக்கின்றோம். நான்காவது நிலை இதற்கும் அப்பாற்பட்டது. உண்மையான எதிர்நோக்கோடு நம்பிக்கையில் வாழ்வது. ஒரு நாள் நாம் ஆண்டவரை காண்போம் என்கின்ற அந்த உறுதிப்பாடு. 1 யோவான் 3:2 படிக்கின்ற பொழுது அவர் இருப்பதை போல அவரை காண்போம் என்று சொல்லுவார். கொரிந்தியர்களை திருமுறை சொல்கின்ற பொழுது இப்போது அரைகுறையாக நாம் காண்கின்றோம், ஆனால் அன்று ஆண்டவரை முழுமையாக அறிவோம், அவர் நம்மை காண்பதை போல நாம் அவரை காண்போம் என்கின்ற அந்த நம்பிக்கையை அந்த கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கின்றார். இந்த நம்பிக்கையிலே வாழ்வது. இத்தகைய நிலையை நாம் வாழ்கின்ற பொழுது மேலே பேதுரு சொல்லி காட்டியதை போல நாம் உரிமை பேற்றுக்கு உரிமையானவர்கள் என்கின்ற அந்த உறுதியோடு, மன உறுதியோடு வாழ வேண்டும். இந்த உறுதியோடு வாழ்கின்ற பொழுது நம்மில் எதிர்படுகின்ற துன்பங்களைக் கண்டு துவண்டு போகாமல், நம்முடைய விசுவாச வாழ்வில் வருகின்ற சோதனைகள் ஒவ்வொன்றும் நம்முடைய விசுவாசத்தை மெய்ப்பிப்பதற்காகவே பொன்னும் வெள்ளியும் தீயினாலே சுட்டெரிக்கப்பட்டு அதனுடைய தன்மை வெளிப்படுவதை போல என்னுடைய விசுவாச வாழ்வும் என் சோதனையால் மெய்ப்பிக்கப்படுகின்றது என்கின்ற அந்த உறுதியோடு நாம் அந்த சோதனைகள் வென்றெடுக்கின்ற பொழுது இயேசு பாராட்டினார் அல்லவா, நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, இதோ உனக்கென ஏற்பாடு செய்திருக்கின்ற உன் தலைவனுடைய மகிழ்ச்சியிலே பங்கு கொள் என்று சொல்வாரே, அதே போல நாமும் நம்முடைய உரிமை பேற்றாகிய நிலை வாழ்விலே பங்கெடுப்போம். இறைவனுடைய மகிழ்ச்சியிலே பங்கெடுத்து இறைவனில் மகிழ்ந்திருப்போம். அத்தகைய அருளுக்காக நாம் ஜெபிப்போம். நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். நம் நம்பிக்கை உறுதிப்படுத்த அருள் வேண்டுவோம். அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய வாரத்தை, இந்த புதிய நாளையும் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட உம்முடைய தெய்வீக அருளை காணுகின்ற வாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். நன்றி இயேசுவே. இதோ நாங்கள் நாளுக்கு நாள் உம் மீது கொண்ட விசுவாசத்திலே வளரவும், அந்த விசுவாசத்தின் வழியாக நாங்கள் ஒரு நாள் உம்மோடு மோட்ச பாக்கியத்தில் உம்மிலே மகிழ்ந்திருப்போம் என்கின்ற உறுதியிலே ஒவ்வொரு நாளும் வருகின்ற சோதனைகள் வென்றெடுக்கின்ற பலனையும் எங்களுக்கு அருள் தருவீராக. இந்த நாளிலே நாங்கள் கேட்கின்ற இறை வார்த்தையின் வழியாகவும் பங்கெடுக்கின்ற அருட்சாதன கொண்டாட்டத்தின் வழியாகவும் உம்மை முழுமையாக அனுபவிக்கவும், அனுபவித்த உம்மை எங்களுடைய சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு எடுத்து காட்டவும் எங்களுக்கு அருள் தந்து வழிநடத்துவீராக. அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த நாள் முழுதும் உம்முடைய பாதுகாப்பின் வளையத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய தெய்வ ரத்தத்தை எல்லார் மீதும் தெளித்து அவர்களை புனிதப்படுத்தி அவர்களை காத்துக்கொள்வீராக. தீயவன் சக்திகளோ, மாற்றான் சக்திகளோ, அந்தகார சக்திகளோ, மனிதனுடைய பில்லிசூனிய கட்டுகளோ எதுவுமே உம் பிள்ளைகளை தாக்காமல் நீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. உம்முடைய பிரசன்னம் அவர்களுக்கு துணையாக இருந்து அனைத்து நிலையிலும் காப்பதாக. இறைவன் தாமே உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்துவாராக. இறைவன் கொடுத்த குருத்துவத்தின் ஆசீரால் நானும் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
அலைந்திடும் உள்ளம் அமைதியில் காண்பது
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போதும்,
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போதும்
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
சரணாலயம் சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம்.